அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அன்புமணி அதிமுக கூட்டணி, ராமதாஸ் திமுக கூட்டணி, திருமாவளவனின் நிலை என்ன? திமுக அதிமுக என்ற இரு கட்சிகளோடு தான் தமிழக கட்சிகள் கூட்டணி அமைத்து வருகின்றன. வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் இரண்டாவது முறையாக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்துவிட வேண்டும் என திமுகவும், எப்படியாவது இந்த முறையாவது வெற்றி பெற்று ஆட்சி அமைத்துவிட வேண்டும் என எடப்பாடி பழனிசாமியும் தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறார்கள். எடப்பாடி பழனிசாமிக்கு இது வாழ்வா சாவா தேர்தல் என்றால் மிகையாகாது. ஆனால் திமுகவிற்கோ இந்த தேர்தலில் இரண்டாவது முறை வெற்றி பெற்றால் அது வரலாற்று சாதனையாக மாறும். எனவே இரு கட்சிகளும் வலிமையான கூட்டணியை உருவாக்க தொடர்ந்து முயற்சி செய்து வருகின்றன. திமுக கூட்டணி ஒரு வலிமையான கூட்டணியாகத்தான் இருந்து வருகிறது. திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மறுமலர்ச்சி திமுக, மக்கள் நீதி மய்யம், கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சி, ஆதி தமிழர் பேரவை, SDPI, IUML, மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, மூவேந்தர் முன்னேற்றக் கழகம், முக்குலத்தோர் புலிப்படை, தமிழக வாழ்வுரிமை கட்சி என்ற 15 கட்சிகள் இதுவரையிலும் இடம்பெற்றுள்ளன. மேலும் தேமுதிக பாட்டாளி மக்கள் கட்சிகளோடும் கூட்டணி பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. தேமுதிகவிற்கு 4 சீட்டுகள் மட்டுமே ஒதுக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டதால் தேமுதிக அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சியின் அன்புமணி ராமதாசுக்கும் ராமதாசுக்கும் இடையே மிகப்பெரிய மோதல் நடைபெற்று வருகிறது. பாட்டாளி மக்கள் கட்சியின் அதிகாரத்தை கைப்பற்ற அன்புமணி ராமதாஸ் டெல்லி வரையிலும் சென்றுள்ளார். ராமதாசுக்குத்தான் அனைத்து அதிகாரமும் உள்ளது என ஒரு பிரிவினரும், இல்லை அன்புமணி ராமதாஸ் பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், அவர் பின்னால் 85% மாவட்ட செயலாளர்கள், 3 சட்டமன்ற உறுப்பினர்கள், பொருளாளர், பொதுச் செயலாளர் என அணிவகுத்துள்ளார்கள். எனவே கட்சி அவருக்குத்தான் கிடைக்கும் என ஒரு சிலரும் கூறி வருகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் தற்பொழுது அன்புமணி ராமதாஸ் திமுகவை கடுமையாக சாடி பேசி வருகிறார். பாட்டாளி மக்கள் கட்சியின் இந்த நிலைக்கே காரணம் திமுக தான். பாட்டாளி மக்கள் கட்சியை வீழ்த்துவதற்காக முதலமைச்சர் mk.stalin தொடர்ந்து சூழ்ச்சிகளை மேற்கொண்டு வருகிறார். ராமதாஸை அவரது பிடியில் சிக்க வைப்பதற்காக தொடர்ந்து எங்கள் கட்சியை உடைக்கின்றார் என புதுவெளியில் பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருந்தார். ஆனால் திமுக இது பற்றி எந்தவிதமான கருத்தையும் முன்வைக்கவில்லை. இதேபோன்று ராமதாஸ் அவர்களோ அதிமுக கூட்டணியில் இணைய 18வது மக்களவைத் தேர்தலில் நான் விரும்பியிருந்தேன். ஆனால் அன்புமணி ராமதாசும் சௌமியா அவர்களும் என்னிடம் கேட்காமலேயே பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணிக்கு சென்று விட்டார்கள். இறுதி நேரத்தில் எதையும் செய்ய முடியாமல் நான் ஒப்புக்கொண்டேன். அதனால்தான் இந்த தோல்விக்கு காரணம். இல்லை என்றால் பாட்டாளி மக்கள் கட்சி 3-4 இடங்களில் வெற்றி பெற்றிருக்கும், மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தை பெற்றிருக்கும், மாம்பழம் சின்னமும் கிடைத்திருக்கும். இவை அனைத்தும் கிடைக்காமல் சென்றதற்கு அன்புமணி ராமதாஸின் தவறான முன்னுதாரணமே காரணம் என குறிப்பிட்டிருந்தார். தற்பொழுது வரும் தேர்தலிலாவது எப்படியாவது வெற்றி பெற்று பாட்டாளி மக்கள் கட்சி இழந்த அதிகாரத்தை பெற வேண்டும் என ராமதாஸ் விரும்புவதாக கூறப்படுகிறது. ஆனால் அன்புமணி ராமதாசு மத்திய அரசின் பிடியில் இருக்கிறார். அவர் மீது பல்வேறு விதமான ஊழல் புகார்கள் உள்ளது.
அவர் அதிமுக கூட்டணியில் இணையவில்லை என்றால் மத்திய அரசு அவர் மீது பல்வேறு விதமான வழக்குகளை தொடுக்கும். ஏற்கனவே நிலுவையில் இவர் மீது பல்வேறு விதமான வழக்குகள் உள்ளது. இந்த பயத்தின் காரணமாகத்தான் தொடர்ந்து NDA கூட்டணியில் அன்புமணி ராமதாஸ் அங்கம் வகித்து வருகிறார் என்ற ஒரு குற்றச்சாட்டும் இருந்து வருகிறது. தற்பொழுது ராமதாஸ் அவர்கள் திமுக கூட்டணியில் இடம்பெற விரும்புவதாக கூறப்படுகிறது. எப்படியேனும் திமுக கூட்டணியில் இணைந்துவிட்டால் கட்சிக்கான அங்கீகாரத்தை பெற்றுவிடலாம். கட்சிக்கான அங்கீகாரத்தை பெற வேண்டும் என்றால் 8 தொகுதிகளில் வெற்றி பெற்றால் போதும். அப்படி இல்லை என்றால் 7 தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும். அப்படி இல்லை என்றால் 8% வாக்கு வங்கியை பெற வேண்டும். இது இரண்டும் திமுக கூட்டணிக்கு சென்றால் நிகழும். NDA கூட்டணிக்கு சென்றால் இது கேள்விக்குறிதான். எனவே திமுக கூட்டணியில் ராமதாஸ் அவர்கள் இணைய விருப்பம் தெரிவித்திருந்தாலும் கூட பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி அங்கம் வகிக்கக்கூடிய கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒருபோதும் இருக்காது என தொடர்ந்து திருமாவளவன் கூறி வருகிறார். எனவே ராமதாஸ் தலைமையிலான பாட்டாளி மக்கள் கட்சி திமுகவிற்குள் வந்தால் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெளியேறிவிடுமா என்ற ஐயமும் எழுந்து வருகிறது. திருமாவளவனை சமாதானப்படுத்துவதற்காக முதலமைச்சர் mk.stalin தொடர்ந்து பேசி வருவதாகவும், மேலும் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் செல்வ பெருந்தகையின் மூலமாக தைலாபுரம் தோட்டத்தில் ராமதாஸோடு சந்திப்பு நிகழ்த்தப்பட்டதாகவும், இந்த சந்திப்பின் பொழுது திமுக கூட்டணி உறுதி செய்யப்பட்டு விட்டதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் செல்வ பெருந்தகையோ இது மரியாதை நிமித்தமான சந்திப்பு என்று மட்டும் கூறியிருந்தார். செல்வ பெருந்தகை காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவரானதிலிருந்து இதுவரையிலும் ராமதாஸை சந்திக்கவில்லை. தற்பொழுதுதான் சந்தித்து வந்திருக்கிறார். இது கூட்டணிக்கான அச்சாரம் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவனும் இதற்கு ஓகே சொல்லிவிட்டார் என்றும் ஒரு தரப்பு கூறி வருகிறது. நன்றி.